அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நாம் மறைத்து வைக்க வேண்டிய மூன்று விஷயங்களை பற்றி பார்க்கப் போகிறோம். சில விஷயங்களை எல்லோரிடமும் சொல்லாமல் இருப்பது இஸ்லாத்தில் நல்லது என்று சொல்லப்படுகிறது. இப்போது அவை என்னவென்று பார்ப்போம். முதலாவது, உங்களுடைய செல்வம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய செல்வத்தை மறைத்து வையுங்கள், ஏனெனில் பாக்கியம் பெற்ற ஒவ்வொருவர் மீதும் பொறாமை கொள்ளப்படுகிறது. இந்த உலகத்தில் நிறைய பொறாமைக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய கண்பட்டு உங்களுடைய பாக்கியங்கள் நீங்கி போகலாம். இரண்டாவது, உங்களுடைய எதிர்கால திட்டங்கள். இமாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நீ உன் இலக்கை அடையும் வரைக்கும் அதை ரகசியமாக வைத்திரு, ஏனென்றால் எல்லோரும் உன் வெற்றிக்கு விரும்புவதில்லை. மூன்றாவது, உங்களுடைய பாவங்கள். அல்லாஹ் உங்களுடைய பாவங்களில் எதையாவது மறைத்திருந்தால் அதை நீங்களாகவே வெளிப்படுத்தாதீர்கள். திருக்குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் பாவமன்னிப்பு கோருபவர்களை நேசிக்கிறான். ஆகவே அடுத்த முறை நீங்கள் எதையாவது வெளிப்படுத்தும் முன் எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்வது சரியா என்று யோசித்துப் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க.